ஒரே இரவில் முகப்பருவை போக்க 3 எளிமையான வழிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முகப்பரு வருவதற்கு மாறிவரும் லைஃப் ஸ்டைல், எண்ணெய் உணவுகள் அதிகம் சாப்பிடுவது, ஹார்மோன்கள் மாற்றம் என பல காரணங்களை சொல்லலாம். முகப்பரு எதனால் வருகிறது என்பதை பற்றி பேசாமல் அதை எப்படி போக்குவது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது உங்கள் முகப்பருவின் வலியை போக்குவது. இதற்கு ஒரு ஐஸ் கியூபை ஒரு சிறு துணியில் சுற்றி பிம்பிள்ஸ் உள்ள இடத்தில் ஒத்தடம் போல ஒற்றி எடுக்கவும். இப்போது சொல்லப்போகின்ற 3 ஆப்ஷன்களில் ஏதாவது ஒன்றை பின்பற்றவும். ஆப்ஷன் 1, ஒரு துளி டீ ட்ரீ ஆயிலை முகப்பரு உள்ள இடத்தில் தடவி 20 நிமிடம் கழித்து காட்டன் பஞ்சால் துடைக்கவும். ஆப்ஷன் 2, 2 அல்லது 3 துளி எலுமிச்சை சாற்றில் அரை டீஸ்பூன் தேனை கலந்து பிம்பிள்ஸ் உள்ள இடத்தில் அப்ளை செய்து 20 நிமிடம் கழித்து காட்டன் பஞ்சால் துடைக்கவும். ஆப்ஷன் 3, ஒரு சிறு உருளைக்கிழங்கை மிக்சியில் அரைத்து அரை டீஸ்பூன் சாறு எடுத்துக் கொள்ளவும். இந்த சாற்றுடன் ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டை பொடியை சேர்த்து நன்கு கலக்கி முகப்பரு உள்ள இடத்தில் அப்ளை செய்யவும். 20 நிமிடம் கழித்து காட்டன் பஞ்சால் துடைக்கவும். மேலே சொன்ன அனைத்து ஆப்ஷன்களும் இயற்கையானது மற்றும் பாதுகாப்பானது. இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்கிறது. கடைசியாக நீங்கள் செய்ய வேண்டியது அரை டீஸ்பூன் கற்றாழை ஜெல்லை ஒரு பவுலில் எடுத்துக்கொள்ளவும். செடியில் உள்ள ஜெல் அல்லது கடையில் வாங்கிய ஜெல்லை பயன்படுத்தலாம். இந்த ஜெல்லுடன் 3 புதினா இலைகளை அரைத்து நன்றாக கலக்கவும். இந்த கலவையை இரவில் படுக்கும் முன் பிம்பிள்ஸ் உள்ள இடத்தில் அப்ளை செய்து காலையில் எழுந்ததும் முகத்தை நல்ல தண்ணீரால் கழுவவும். இப்போது உங்கள் முகம் பருக்களின்றி மென்மையாக இருப்பதை உணர்வீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.